இட்ஸ் கீ லிவிங் சாலி கிராமம் அவ சொன்னாங்க தெரியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டுல உள்ள அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்கு தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய இயக்கம் இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது தேவர் பெருமகனாரின் பெயர் மதுரை விமான நிலையத்திற்கு சூட்டப்பட வேண்டும் என்பதும் பெருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்ற நீண்ட நாள் நீண்ட ஆண்டுகள் கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை எங்கள் தேர்தல் சொல்லி சொல்லியிருக்கிறோம் இந்த நேரத்தில் நயவஞ்சகத்தனமாக பழனிசாமி எப்படி போன தேர்தலுக்கு முன்பு இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பத்தரை சதவீதத்தை அறிவித்து ஏழரை தரமாக செய்த அரசியல் தவறு தென் தமிழ்நாட்டிலே வாழ்கின்ற நூத்தி ஐந்து சமூக சமூகங்கள் பொங்கி எழுகின்ற சூழ்நிலை உருவாக்கி இருந்தது சமூக அமைதியை கெடுக்கின்ற அளவிற்கு போராட்டங்கள் நடைபெற்றது பழனிசாமி இங்கு வரும்பொழுதெல்லாம் அவருக்கு எதிராக எப்படியெல்லாம் கோஷங்கள் எழுப்பப்பட்டன என்பதும் எல்லோருக்கும் தெரியும் அந்த அடிப்படையில் பழனிசாமி எதிர்த்து நான் அரசியலுக்காக சொன்னதாக சிலர் தவறாக புரிந்து கொண்டோ இல்லது தூண்டப்பட்டோ செய்திருக்கிறார்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் சொல்கிறேன் எல்லா சமுதாயங்களுக்கும் பொதுவான இயக்கமாக செயல்பட்டு வருகிறது தேர்தல் வெற்றி தோல்விகளை எல்லாம் தாண்டி மக்களின் நலனிலே அக்கறை கொண்ட இயக்கம் இது அதுபோல எந்த ஒரு சமரசமும் இன்றி தமிழ்நாடு அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் யார் ஆட்சி செய்தாலும் பழனிசாமி மத்திய அரசிடம் வைத்து இந்த கோரிக்கையை வைத்து நிறைவேற்றிய நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் இந்த பகுதி மக்கள் மத்திய அரசு தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் என்றும் மதுரை விமான நிலையத்திற்கு அவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என்றும் இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர் அரசியல் செய்கிறார் என்பதைத்தான் நான் சுட்டிக்காட்டினே தவிர அவர் ஒன்று சொன்னதுனால நாங்க தேவர் பெருமகனாருக்கு விமான நிலையத்தில் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எங்கள் தேர்தல் வாக்குறுதியிலே இருக்கிற கோரிக்கையை எப்படி நான் திருத்தி சொல்ல முடியும் இதை புரிந்து கொள்ளாமலோ இல்லை புரிந்து கொண்டு வேண்டும் என்றோ நடிப்பவர்களை நம்மால் ஒன்று சொல்ல முடியாது நாங்கள் தெளிவாக சொல்கிறோம் தேவர் பெருமகனார் அரசியலை எல்லாம் தாண்டி ஒரு பெரிய தேச தலைவர் அனைத்து தரப்பு மக்களுக்காக உழைத்தவர் அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் குறிக்க அவரது புகழுக்கு கலங்க விளைவிக்கின்ற விதமாக பழனிசாமி நம்ம எல்லாம் ஒற்றுமையை குலைக்கின்ற விதமாக தூண்டிவிடுகிறார் மத்திய அரசாங்கம் தேவர் பெருமகனரின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட வேண்டும் என்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களின் கோரிக்கை அதை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அதை மறைத்து விட்டோ இல்லை அதை மறுத்தோ இல்ல யாரோ சொல்றாங்க சிறுபிள்ளைத்தனமாக தரமாக யாரும் சொல்ல மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் மூலம் அவர்களுக்கு விளக்கமளிக்க விரும்புகிறீர்கள் ஐநா நாயந்திரன் எனது நீண்ட நாள் நண்பர் நாங்கள் எல்லாம் ஒன்றாக அம்மாவின் தொண்டர்களாக பயணித்தவர்கள் இப்பொழுது தனிப்பட்ட முறையில் நான் அவர் மேல எனக்கு எந்தவித கோபமும் இல்லை வருத்தமும் இல்லை அவருடைய செயல்பாடுகள் திரு ஓ பி அவர் நடந்து கொண்டது அதை தொடர்ந்து நீங்கள் அதை பற்றி அவர் நான் பதில் சொன்ன பிறகு மதுரையிலே திரும்பவும் அவர் பேசியதற்கு நான் பதில் சொன்னேன் தவிர அது அத்தோடு முடிந்து விட்டது அவர் நல்ல நண்பராக என்றைக்க வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம் அது வேறு இப்பொழுது கூட நேற்று கூட நான் தொலைக்காட்சியில பார்த்தேன் நீங்க கேட்பீங்கன்னு எதிர்பார்த்தேன் துணை முதல்வர் மன்முக உதயநிதி அவர்கள் அருமையான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார் எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான் பழனிசாமி அதிமுகவின் பொதுச்செயலாளராக நீடிக்க வேண்டும் அவர் நூறு ஆண்டுகள் வாழ வேண்டும் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சொபோங்கிறார் சோ அவர்களுக்கு கூட்டணி பலம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்து விட்டார் இதை அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அண்ணா அதிமுக நினைக்கும் சொல்லி முயற்சி செய்வர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிறவரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேண்டுமானாலும் வேறு பார்க்கலாம் அது அவர் உண்மையை சொல்லி இருக்கிறார் அவர் சில இடையாக சொல்லியிருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான் உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநிலை அமைக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கும் வரை அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை அதை அருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வெற்றி நேரத்தை சொல்லிவிட்டார் இதை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்புவவர்கள் அவர்கள் நன்றாக அரசியல் உள்ளவர்கள் அவர்கள் இதை உணர வேண்டும் சார் நல்லா கிளியராக சொல்கிறேன் சார் பழனிச்சாமிங்கிற ஒருவர் பொதுச்செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு சாதகம் என்பதை அந்த துணைமுறை பெற்றே சொல்லிவிட்டார் என்று நான் சொல்லிவிட பொழுது இன்னொன்று அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும் எங்களை கொண்டு தற்கொலை முயற்சிக்கு சமமான முயற்சியை நாங்கள் உறுதியாக எடுக்கப்பட்டோம் எங்கள் வழி நாங்கள் தனி வழியில் போயிட்டு இருக்கோம் எங்களுக்கான தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான கூட்டணிகளை நாங்கள் முடிவு செய்கின்ற இடத்தில் சுதந்திரமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நான் சொல்றது அதை அம்மாவின் கட்சி நன்றாக இருக்க வேண்டும் வருங்காலத்தில் ஆட்சி வர வேண்டும் திமுக வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் எவ்வளவு அனுபவமிக்கவர்களாக மற்ற மாநிலங்களிலே சிறப்பாக தமிழ்நாட்டிற்கு தேவையானது எது என்பதை நிச்சயம் உணர்ந்திருப்பார்கள் என்று சொல்கிறேன் வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு அவர்கள் கூட்டணி பலத்தை எல்லாம் தாண்டி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலராக இருப்பதுதான் அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் சொல்வதிலிருந்து பத்தொன்பது தேர்தலிலிருந்து திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் பழனிசாமி என்கிற சுயநல துரோக சிந்தனை உள்ள நயவஞ்சக மனிதர் தான் என்பதை அவர் கிளியரா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அதனால காரணமான வாய்ப்பு தெரியல அதெல்லாம் இல்லை இல்லை நேத்து அவர் சொல்லி இருக்கிறத தான் காரணம் என்பதே யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம் அவங்களுக்கு நான் இந்த நேரத்துல நேவப்பட்டிருக்கேன் வலி சாமிக்கு அமுக்க ஆदर என்ன உடனே வந்து திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லி இருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்க்க வேண்டும் அவர் ஏதோ பழனிசாமிக்கு வஞ்ச புகழ்ச்சியாக சொல்றார் அவர் நல்லா இருந்தா எங்களுக்கு சுலபம் சுலபங்கிற வார்த்தையே சொல்றார் பத்தொன்பதுல இருந்து சுலபமாக வெற்றி பெற்றார்கள் இருபத்தி ஒன்றிலே சுலபமாக வெற்றி பெற்றார்கள் இருபத்தி நாலுல மிக சுலபமாக வெற்றி பெற்றார்கள் அதனால அவங்க தைரியமா பேசுறதுக்கான காரணம் பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதர் தான் அதனால அங்க இருந்து கொண்டு போல் நடிப்பவர்களை நாமால் எழுப்ப முடியாது பிரதான எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சி சொல்கிறது அது எல்லோருக்கும் சொல்கிற ஒரு கருத்து அம்மா ஆத்மா யார சொல்றதுன்னா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமி என்கிற ஒரு ஒற்றை மனிதரை தூக்கி தலையில் வைத்துக்கொண்டு கொண்டு ஆடுபவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆத்மாவாக இருக்கட்டும் அம்மாவுக்கு கோயில் கட்டியதுனாலேயே இவர்கள் எல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றி கொண்டு பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்க போதில்லை இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் நான் இன்று மதுரையிலிருந்து சொல்லி அது நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும் பழனிச்சாமி தலைமையில என்னதான் யார் எந்த முயற்சி செய்தாலும் தோல்வி என்பது உறுதி என்பதை தெளிவாக சொல்கிறேன் சொல்லி உங்களுக்கே போர் அடிச்சிடும் கிளியரா அன்னைக்கு நாற்பது உங்க கேள்விகளுக்கு பயில் சொன்னேன் மறுபடியும் மானாமரைக்கு போனப்ப அங்கேயும் கேட்டாங்க திருப்பி திருப்பி சொல்லிட்டேன் அதனால வந்து நீங்க என்ன வந்து எத்தனை முறை கேட்டாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக பதிலளித்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன் பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று சொல்லிவிட்டார் சார் டெல்லி அழைத்து பேசினால் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை முதல்ல பேசினால் பேசிவிட்டு என்ன சொல்கிறேன் என்பதை நேரம் மதுரை பிளைட்ல வந்து இங்க வந்து உங்கள்ட்ட சொல்றேன் செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சீனியர் லீடர் ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவருக்கு மாறி பிறகு எங்க சித்தி முதல்வர் முடியாமல் போன பிறகு அண்ணன் பழனிச்சாமி முதல்வராக்கப்பட்ட பொழுது கவர்னர் வித்யாசாகர் இருந்த போது அவரை சந்தித்து ஆட்சி அமைக்க நேரம் கேட்டபொழுது அப்பொழுது என்னோடு வந்திருந்தவர் யாராவது தெரியும் அப்பொழுது வந்திருந்தார் அப்பொழுது அவர் ஒரு மூத்த நிர்வாகி அரசியல் காரணங்களுக்காக அல்ல வேறு சில காரணங்களுக்காக அம்மா அவரை பதவியில் இருந்து நீக்கி இருக்கிறார்கள் அவரை மதுசூதன் அவர்கள் பிரிந்த பிறகு அவரை நாங்கள் அன்றைக்கு கழக அவைத்தலைவராக இருந்த சித்தி நியமனம் செய்தாங்க தெரியும் கவர்னர் மாளிகையில் இவர் பேரை அமைச்சர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அன்றைக்கு பரிந்துரைத்தவனே நான் தான் அது வந்து எனக்கு தனிப்பட்ட எந்த காரணமோ எதோ கிடையாது நான் வேற காரணம் சொல்லுவீங்க ஆனால் அவரை சொல்லியது அவர் மூத்த நிர்வாகி அவரை பத்தி நான் சொல்றது ஏதோ இன்றைக்கு அவர் புகழ்வதற்காக சொல்லவில்லை அவர் எழுபத்தி ரெண்டு கட்சிக்காரர் எழுபத்தி ஏழுல இருந்து அவரு புரட்சித்தலைவர் காலத்துல மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார் அம்மாவோட தீவிர ஆதரவாளராக ஏற்றத்தாழ்வு வந்த பொழுது அம்மாவின் தொண்டராகவே பணியாற்றியவர் அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார் என்பது உண்மையிலேயே ஒரு கழக முன்னோடி எடுக்கின்ற முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன் நான் வந்து அவரே சொல்றாருன்னா பொதுச் தான் முடிவு செய்யணுங்கிறார் யாராவது சேர்க்கறத நான் இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு என்பது அவர் மீது உள்ள மரியாதை தானே தவிர இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும் இவரில் யார் செய்கிற முயற்சியும் உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வஞ்சக புத்தியோடு பதவி வெளியில அவர் அமர்ந்திருப்பது தான் பதவியில் இருக்க வேண்டும் என்ன நடந்தாலும் சரி யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி அதிமுகவின் இருக்கணும் கட்டி கொண்டு அவரை தூக்கி பிடித்துக் வரை இது நடக்க போது ஒன்னும் பழனிசாமி அண்ணா திமுக இருக்கிற வரை அவர் இரட்டை இலை சின்னத்தை உரிமை வரை முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது எட்டாக்கடியாக தான் இருக்கு நீங்க எப்படி கேட்டால் நான் தான் சொல்றேன் இது ஏதோ தனிப்பட்ட விரோதமா எதோ கிடையாது யதார்த்தத்தை சொல்கிறேன் நேற்று துணை முதலமைச்சர் சொன்னது எது என்பதை உங்களுக்கு அதன் விளக்கத்தை சொல்கிறேன் சரிதானே எங்க நீடு வெற்றி இருக்காரு பாருங்க சும்மா போட்டு வள வளன் அது ஒரு இன்டர்வியூவே அதோடைய அதையே அத வந்து ரொம்ப நீர்க்க போறாரு சார் நாங்க கிளியரா எல்லாம் உங்க தான் சொல்லிட்டேன் எங்கள் வழி தனி வழி நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெற போகின்ற கூட்டணி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக அமைக்க போகின்ற கூட்டணிதான் தமிழ்நாட்டிலே ஆச்சியிலே அமர போகிற கூட்டணி. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு நீ என்ன பதில் சொன்னாலும் என்ன நீ அதுக்கு இடையில பிராக்கெட்ல போட்டாலோ அதுக்கு என்ன அர்த்தம் குத்தாலோ அதுதான் நடக்க போகுது. நான் நம்ம எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணில இருந்து சொல்றேன் கரெக்ட்டா. நன்றி நான் போயிட்டு வரோம் இதுக்கு. ரவன்ச சிந்துர் இட்ஸ் யுவர் கீ டு லக்ஸரியஸ் லிவிங் அட் சாலி கிராமம். இன்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை